வந்து விக்ரம் சார் கூட, எஸ் ஜே சூர்யா சார் கூட, சுரா சார் கூட பண்ணணும்னு எதிர்பார்க்கல. ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணலாம். ஆனால் மூணு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் அது எவ்வளோ பெரிய விஷயம். அது எனக்கு அந்த மெய் மறந்து அந்த படத்துலையும் நடித்தேன். கிட்டத்தட்ட பத்து நாள் பத்து பதினஞ்சு நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்களுக்குள்ள அந்த அந்த காளியோட முகம் பாவனா தெரியும். இவர் ஸ்பாட்டில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்தாலே அந்த காளியோட அந்த எஃபெக்ட் எப்படி இருந்து இப்படி பார்த்தாலே அந்த ஒரு ஒரு பவர். ஆனால் அவர் ஷார்ட் இல்லாத டயத்தில் செம்ம ஜாலி, குழந்தை, பச்சை குழந்தை. இதை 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 பிடிச்சி பண்ணணும் தான்.
ஃபேவரட்டான மூவி? ஆ விக்ரம் சார் படங்கள்.
விக்ரம் சாரோட ஜெமினி ஜெமினி செம்மையாக என்ஜாய் ஜாலியாக பண்ணியிருப்பாப்புல.
ஜெமினி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அதான் அதான் சொல்கிறேனே, நாங்கள் நாலு பேரும் கட்டி போட்டு இப்படி இருக்கிறோம், சொட்டு போடணும், சிங்கிள் ஷாட் போகுது, யாருமே ஸ்பாட்டில் நிற்கக்கூடாது, டேரக்டரு, கேமராமேனு, இந்த ரெண்டு மூணு பேர் தான் இருக்கணும்.
சொல்ல முடியுமா?
அப்போ வந்து சொட்டு போடணும், சொட்டு கே மேக்கப் எல்லாம் வரணும், ஒரு ஒரு ரூம் தள்ளி இருக்காங்க, வரணும் முடியாது. அப்போ விக்ரம் சார் தான் எங்களுக்கு சொட்டு போட்டு விட்டார். போட்டு விட்டு அவர் அவர் ஆக்ஷன் அவர் அவர் ஆக்டிங் வந்து எவ்வளோ நுனிப்பாக இருக்கணுமோ அதே மாதிரி கூட உள்ளவங்களும் கரெக்டாக பண்ணணுங்கிறதுல அவரும் தெளிவாக இருப்பார்.
ஓ! ஸ்டார்ட்.
வணக்கம், என்னுடைய பேர் சிதம்பரம். இப்போ veera dheera sooran படம் ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. அதில் எல்லாரும் கவனிக்கத்தக்க ஒரு சின்ன ரோல் ஒன்று ப்ளே பண்ணியிருக்கேன். படம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. விக்ரம் சார் ஃபேன்ஸ் தான் ரொம்ப ஹாப்பியாக ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாகவே ஒரு ஒரு ஆக்சுவலாக எல்லாம் சொல்லுவாங்க கம்பேக் கம்பேக் சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக அவர் கம்பேக், அவர் எப்போவுமே ஒரு ஸ்டார் தான். பட் இந்த படம் அந்த தூள் தில் சாமி அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய கம்பேக்னே சொல்லலாம். அந்த மாதிரி படம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு நானும் ஒரு இந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி நான் ஒரு ரோல் ஒன்று பண்ணி ப்ளே பண்ணி போய்கிட்டு இருக்கு.
ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த படத்தோட அனுபவங்கள் என்னென்ன படம்லாம் பண்ணியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
என்னுடைய படம் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா கர்ணன், அப்புறம் ருத்ரதாண்டவம், வீரன், சாமானியன், இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்.
ஒரு வெப்சீரிஸும் பண்ணி முடிச்சிருக்கேன். இப்போது ரீசெண்டாக ஒரு பெரிய ப்ரொடக்ஷனில் ஒரு ப ஒரு ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், படம் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் கெவின்னு ஒரு படம், சிண்டிகேட், காந்தாரி, ஒரு வெப்சீரிஸில் நான் பண்ணி முடிச்சிருக்கேன். எல்லாமே அப்கமிங் ரிலீஸில் வெயிட்டிங்கில் இருக்குது.
ஓகே. ஆனா இப்போது அதாவது சினிமா அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் உள்ளே வர்றது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் வந்து வில்லேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து வரீங்க. ஸோ எப்படி இருந்துச்சு அந்த ஜேர்னி? அந்த என்ட்ரு ஆகுறது எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப டஃப் தான். இப்போ திடீர்னு காலையில் பத்து மணிக்கு எங்கள் ஆடிஷன் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணால் அங்கேருந்து வர்றது ரொம்ப ரொம்ப கிட்டத்தட்ட eleven hours twelve hours travel எங்கள் டைம். பஸ் நான் எட்டரைக்கு மேலே அங்கேருந்து வந்து நான் ட்ரை பண்ணுறேன், இங்கேருந்து நான் ட்ரை பண்ணல.
அங்கேருந்து வந்து தான் இங்கே ட்ரை பண்ணீங்களா? ஓ!
ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த ஒரு பேஸ்மெண்ட் இல்லாமல் இங்கேருந்து ட்ரை பண்ணவங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு டீ வடை அதான் அவங்களுடைய லைஃப். அப்படி இதில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நான் அங்கேருந்து ட்ரை பண்ணும்போது வேறு வழி இல்லை, ஏன்னா அங்கே ஒர்க்கையும் நான் பார்க்கணும், இங்கே அங்கேருந்து இங்கே வந்து ட்ராவல் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தான். பட் டஃப் தான், ரொம்ப ரொம்ப டஃப் தான்.
ஒரு ஒரு பாத் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சினிமாவில் வந்து. நெ- நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் எந்த வழின்னு தெரியாமல் வழி மாறி போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் ஒரு கிடைக்காமே போயிடும் நிறைய பேருக்கு வாய்ப்பு. உங்களுக்கு எப்படி அந்த வழி வந்து கிடைச்சது? ஒரு ரூட் கிடைக்கிறது கஷ்டம் இல்லை, அந்த ரூட் எப்படி பிடிச்சிங்க?
ஆமாம் ஆமாம், அதான் நான் எனக்கு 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 நடிப்பு வருமா அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் தெரியாது. சும்மா ட்ரை பண்ண ஆடிஷன் போய் அட்டன் பண்ணேன் கர்ணனில். ஒரு பெரிய கம்பெனி we Chris Kalaipuli ஸ்தானு அவருடைய எவ்வளோ பெரிய ஜாம்பவான் அவருடைய கம்பெனியில், அது மாரி செல்வராஜ் சாரோட படத்தில் ஏதோ ரோல் கொடுத்து நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அதை பண்ணேன். அப்போ எனக்கு தோணுச்சு, அப்போ நமக்கு ஏதோ இருக்குது, நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ ஆடிஷன் நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும், நெகட்டிவாக நிறைய இது கிடைக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஜான் சொல்லி பேர் அண்ணன் இருக்காங்க, அவங்களுடைய சப்போர்ட்டும் ஒரு ரெண்டு மூணு படம் ப்ளே பண்ண முடிஞ்சுது. அப்படியே நண்பர்கள் அவங்களுடைய பழக்க வழக்கம் அவங்க சொல்கிறது அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறது தான். அப்படி ட்ரை பண்ண தான் veera dheera sooran audition attend பண்ணேன். எல்லாரும் பண்ணுற மாதிரி தான் மதுரையில் போய் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அப்புறம் சார், டேரக்டர் சார் வந்து லொக்கேஷன் பார்க்க எங்கள் ஊருக்கு வந்திருந்தாங்க. அப்போது சாரை பார்த்து, அண்ணா இந்த மாதிரி ஒரு வெப்சீரிஸ் பண்ணுங்க, கிளிப் பாருங்கண்ணே சொல்லி பார்த்து பார்த்தாங்க. பார்த்துட்டு சூப்பர் சூப்பர் நல்லா பண்ணியிருக்கீங்க. அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இந்த அந்த சுகர் ஃபேக்ட்ரியில் ஒரு சீன் இருக்குல்ல, அது ஆக்சுவலாக நான் வந்து விக்ரம் சார் கூட, எஸ் ஜே சூர்யா சார் கூட, சுரா சார் கூட பண்ணணும்னு எதிர்பார்க்கல. ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணலாம். ஆனால் மூணு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் அது எவ்வளோ பெரிய விஷயம். அது எனக்கு அந்த மெய் மறந்து தான் அந்த படத்துலேயும் நடித்தேன். கிட்டத்தட்ட பத்து நாள் பத்து பதினஞ்சு நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஸோ கர்ணன் மாதிரி படங்கள், அதாவது மாரி செல்வராஜ் அவங்க படங்கள்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம் சார், ஆமாம்
முதல் படமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஆக்சுவலாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருந்துச்சு, ஒர்க் பண்ணுறப்ப எப்படி இருந்துச்சு? ஆஹ் ரொம்ப டஃப்பான டேரக்டர் மாரி செல்வராஜ், அவரோட ஷார்ட் ரொம்ப வேணும் அப்படின்னு ஒர்க் பண்ணுறவர், உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா ஃபஸ்ட்டு படம்?
ஆமாம். இல்லை இல்லை, ரொம்ப ரொம்ப டஃப். ஒவ்வொரு சீன்ஸுமே ஒவ்வொரு அது இந்த கை இந்த கை இப்போ நான் பேசுகிறேன், இந்த கையோட அசைவு போக்குன்னு அவர் பார்ப்பார். இது இது தேவை தேவையில்லை, எதுக்காக இதை நீ பண்ணுற? ஆக்சுவலாக நம்மகிட்ட வந்து நம்ம சீன் சொல்ல மாட்டாங்க, பட் இந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம், நீ என்ன பண்ணுவ? அப்போ நம்மகிட்ட இருந்து வாங்கி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஒரு லைவாக ஒரு விஷயம் பண்ணுவோம்ல, அதில் சின்ன சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணி, ஆமாம், அந்த அது என்ன கேரக்டர், அந்த கேரக்டருடைய ஃபீல் பண்ணி பண்ணணும்.
இந்த ஃபீல் பண்ணி நடிக்க சொல்கிறது.
அது அதில் வந்து எப்படி சொல்ல, சினிமேட்டிக் இருக்கக்கூடாது, ஆனால் லைவாக இருக்கணும். சினிமா தான் பண்ணுறோம், பட் சினிமேட்டிக் இருக்கக்கூடாது, லைவாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய மாரி செல்வராஜ் சாரும் அருண்குமாரனும் அதே தான் சேம். இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது ஃபுல்லாகவே ஒரு ஏ செவ டென் ஃபிஃப்டி டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். செவன் டேஸ் ரிஹர்சல் பண்ணி சிங்கிள் சார் சொன்னாங்களா டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த சிங்கிள் ஷாட்டில் ஃபுல்லாகவே ஒரு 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 நிமிஷம் ஃபுல்லாகவே நாங்கள் ப்ளே பண்ணியிருப்போம். விக்ரம் சாரு, சுராஜ் சாரு, மற்ற கோ ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுமே சித்தா படத்தில் ஒருத்தர் நடித்தவர், ஒருத்தர் ஜப்பான் படத்தில் நடித்தவர், எல்லாருமே எல்லாருமே வந்து வளர்ந்து வரக்கூடிய ஆர்டிஸ்ட் தான். பட் இருந்தாலும் அதான் எப்படி சொல்றது, நான் ஒரு ஒர்க் ஷாப் பண்ணி வந்து அங்கே போய் ஒர்க் பண்ணாலுமே அங்கே ஒரு விஷயம் அவங்களுக்கு தேவைப்படுது. டேரக்டருக்கு இந்த கேரக்டருக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது. ஆக்சுவலாக ஒரு சின்ன கேரக்டர் கிடச்சா கூட போதும் அப்படின்னு தான் ஒரு சீன் போய் பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் இப்படி ஒரு அதுவும் விக்ரம் சார் வந்து என் பேர் ஆக்சுவலாக இந்த சிதம்பரம் சொல்லிட்டு என் பேர், ஆக்சுவலாக என் பேர் அது. டைலாக் வந்து ஒருத்தருக்கு ஒரு பேர் வச்சு இந்தந்த டைலாக் உண்டு. அதில் டேய் என்ன அப்படின்னு சொல்கிறது தான். பட் அந்த சிதம்பரம் என்ன அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவலாக அது சின்ன கேரக்டர் தான். அந்த சிதம்பரம் சொன்னதுமே அது கேரக்டராக மாறிடுச்சு, பெரிய கேரக்டராக. எனக்கு அதுக்கு மேலே இதுக்கு மேலே நம்ம என்ன சாதிக்க போகிறோம், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு அவர் வந்து என் பேர் சொல்லும்போது எனக்கு அதுவே நான் இப்போ ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு.
ஓகே, நான் இப்போ வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க. இவ்வளோ ஒரு நான் ஒரு நாலஞ்சு படம் நடிச்சிருக்கீங்க, யாராவது ரெகனைஸ் பண்ணி உன்னோட ப்ளஸ் இதுதான், ஸோ உனக்கு இது ரொம்ப நல்லா பண்ணுற அப்படின்னா என்ன ஒரு விஷயம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்கேன்?
சுராஜ் சார் வந்து ஸ்பாட்டில் வந்து நான் வந்து க்ளோஸ்டாக ஒரு என்னை க்ளோஸ் வச்சுருந்தாங்க. கண்ணை எப்படி வச்சு நடிச்சிருந்தேன், கண்ணை இமைக்காமல் பண்ணியிருந்தேன். அப்போது சார் பார்த்துட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு வாழ்த்துக்கள், நீ வந்து ரவுடியா வருவன். சார் ரவுடியா இல்லை, சினிமாவில் ஒரு பெரிய வில்லனா வந்து நீ வருவ, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லி சுராஜ் சார் வந்து எனக்கு வாழ்த்துனாங்க. அதான். அப்புறம் இந்த சிங்கிள் ஷாட் முடிஞ்சதுக்கப்புறம் விக்ரம் சார் வந்து கை கொடுத்தாங்க, சூப்பர்மா அப்படின்னு. யார் இப்படி பண்ணுவாங்க? எனக்கு அதான் அது இவங்களுடைய அதான் ஒரு பதினஞ்சு நாள் ஒர்க் பண்ணேன், படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த அந்த ஆக்சுவலாக படத்தில் அவர் பேர் காளி.
ஆ
ஒரு தசரா பார்த்துருப்பீங்க, நம்ம தூத்துக்குடி சைடில் அந்த கோயிலில் வந்து தசரா, அதுக்கு வேஷம் தான் போடுவாங்க, காளி வேஷம்.
ம்
காளி வேஷம் போ போடுறதுக்கு விரதம் இருப்பாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். அந்த விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட அந்த தோடு போட்டிருக்குது, இந்த மாதிரி அந்த உடை உடை அணிவாங்க. சில டைம் வந்து நார்மலாக இருப்பாங்க. ஆனால் அவங்க தோற்றம் பார்த்தீங்கன்னா அந்த விரதம் இருக்க முடியுது வரைக்கும் அவங்களுக்குள்ள அந்த அந்த காளியோட முகம் பாவனா தெரியும். இவர் ஸ்பாட்டில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்தாலே அந்த காளியோட அந்த எஃபெக்ட் எப்படி இருந்து இப்படி பார்த்தாலே அது ஒரு ஒரு பவர். ஆனால் அவர் ஷார்ட் இல்லாத டயத்தில் செம்ம ஜாலி, குழந்தை, பச்சை குழந்தை, என்னம்மா இது பண்ணுங்கம்மா. இந்த சிங்கிள் ஷாட்லாம் போகும்போது டைம் போக போக வந்து அவங்க எடுத்துக்கிட்ட இது இதை வந்து டேரக்டர் சார் சார் வாங்க நம்ம போகலாம் போகலாம் போகலாம், S S Suresh sir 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 போகலாம் sir, ready sir ready sir. Suresh sir அதுக்கு மேலே எல்லாம் அந்த அவங்க எனர்ஜி தான், அது விவரிக்க முடியல. அந்த மாதிரி பயங்கரமாக போணுச்சு.
ஸோ டேரக்டர் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தார் சு அருண்குமார்? அது பார்க்குறப்போ வந்து ரொம்ப சிம்பிள் பர்சனாக, ரொம்ப சைலண்ட் பர்சனாக தெரிகிறாரு. ஸ்பாட்டில் எப்படி இருந்தார் உங்களுக்கு?
அண்ணே அண்ணன் ஏன் சொல்கிறேன், உறவு எல்லாத்தையும் உறவாக பார்ப்பாங்க. இப்போ நான் எப்படி பேசுகிறேன் உங்கள்கிட்ட, ஒரு ஆக்சுவலாக ஒரு சம்பவம் நடந்தது.
ம்
விக்ரம் சார் வந்து நான் ப்ளே பண்ணுறேன், பார்க்குறாங்க ரிஹர்சல் போகும்போது, ஏம்மா எங்கேயோ இங்கே மிஸ் ஆகுதுமா என்னன்னு கொஞ்சம் பாருங்க. சார் வந்து சார் வந்து பக்கத்தில் வந்துட்டு சொல்லுமா சொல்லு, பக்கத்தில் வந்தோடனே நான் அப்படியே மறந்துட்டேன். ஐயோ என்ன பண்ணேன், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எடுத்து பண்ணேன். அப்புறம் என்ன நடிச்சு காமிச்சாங்க சார், டேரக்டர் சார் வந்து இந்த மாதிரி. அப்புறம் நான் பண்ணேன், சூப்பர் சூப்பர்மா நல்லா பண்ணேன், வெரி கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதாவது எனர்ஜி பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் எனர்ஜி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி. போலாமா போலாமா சிதம்பரம் ரெடியா போலாமா டேரக்டர் சார் கேட்பாங்க. ஏன்னா நானும் அந்த ஸ்பாட் விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஏன்னா தேடுதல் வச்சிருக்க மாட்டேன். ஏன்னா அங்கங்கே செட் பண்ணி வச்சிருப்பாங்க, நம்மளாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. ஸ்பாட்லேயே தான் இருப்பேன். திடீர்னு பார்த்துட்டு சிதம்பரம் என்ன ரெடியா சார் போகலாம் சார். ஸோ அந்த இதான் அந்த இது எங்களுக்கும் இருந்துச்சு. அது காரணம்னா விக்ரம் சார் எல்லாருமே அந்த ஃபுல் எனர்ஜி தான் இந்த படத்தை இவ்வளோ கொண்டு வந்திருக்கு.
நீங்கள் பண்ண படங்களோட லிஸ்ட்டை பார்க்குறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இன்டென்ஸான ஒரு மூவி தான் பண்ணியிருக்காங்க. கர்ணன், ருத்ரதாண்டவம், வீரதீரன் சொல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஷேடில் இருக்கிற ஒரு நல்ல ராவான படமாக தான் பண்ணியிருக்கீங்க.
ம்
இது எப்படி நீங்களா விருப்பப்பட்டீங்களா இல்லை அந்த மாதிரி படங்கள் அமையுதா?
அமைஞ்சிருச்சு. மேக்ஸிமம் நெகட்டிவ் ரோல் தான் எனக்கு வருது. ஆனால் எனக்கு எல்லா ரோல் பண்ணணும்னு ஆசை, பட் வருது பண்ணணும்ல, கிடைக்கிறத ரஜினி சார் அது கிடைக்க விட்டு பறக்க ஆசைப்படுவாங்க சொல்லுவாங்க. கிடைக்க கிடைக்க கிடைக்காம ஏதோ சம்திங் எனக்கு மறந்து கிடைக்காம இருக்குது.
கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காது.
அந்த மாதிரி எனக்கு வந்து கிடைச்சதை பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஓகே, அது அது இது எப்படி பார்க்குறீங்க? அதாவது நம்மளுக்கு கிடைச்ச படங்கள் எல்லாமே ஒரு நல்ல படங்கள், ஒரு நேம் வாங்கின படங்களாக இருக்குது.
ஆமாம்
இது இது எப்படி அதை ஒரு ராசின்னு சொல்லுவாங்கல்ல, இது இந்த இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்.
நமக்கு பாசிட்டிவான விஷயம் நடக்குது அப்படிங்கிறத எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அதுக்கு எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு படம் DHANUSH sir,
ம் ம்
hip hop Tamizha sir, அப்புறம் விக்ரம் சாரு.
ம்
அதான் ராசி தான். ஊர்லேருந்து ட்ரை பண்ணி இங்கேயும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அவங்க மத்தியில் நான் இவ்வளோ படம் பண்ணி பண்ணது மா தட்டிக்கிட்டேன்.
ம்
ஏ சூப்பரா. அது விக்ரம் சார் சிதம்பரம் சொன்னதுக்கப்புறம் அதுக்கு மேலே எனக்கு போதுண்டா பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற பார்த்துக்கலாம் அவ்வளோதான். எப்படி சொல்ல, மனசில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் பிறந்துருச்சு, நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவங்க மூலியமாகவும் இந்த படங்கள் கிடைக்கிற மூலியமாகவும் எனக்கு கிடைச்சிருக்கு.
சரி, உங்களுக்குள்ள ஒரு நடிகன் இருக்கான் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸு இல்லை எல்லாருமே ச ஏய் நீ நடி அப்படின்னு யாரா சப்போர்ட் பண்ணாங்களா?
இல்லை ஒரு இல்லை சப்போர்ட்னு இல்லை, ஒரு வெப்சீரிஸ் ஒன்று பண்ணேன். அதில் வந்து
இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நடிக்கணுங்கிற ஒரு ஐடியா வந்தது எதனாலன்னு கேட்குறேன்.
ஒரு கவர் சாங் ஒன்று ரஜினிகாந்த் சாரோட தர்பார் கவர் சாங் ஒன்று பண்ணேன்.
ம்
அதை பண்ண கேமராமேனு டான்சர்ஸ் எல்லாருமே வந்து அண்ணே நல்லா இருக்குது, உங்கள் லுக்கு நல்லா இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் கர்ணன் போய் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அது ஃபஸ்ட் ஆடிஷன் எனக்கு கிடச்சிருச்சு. அப்படி தான் அந்த இதுதான். அதே மாதிரி தான் பைசன் பைசனில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த படத்தில் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு கை கழுவி திரும்புகிறேன்.
அடுத்த படம் பண்ண மணிகண்டன் சார் படத்தில் பண்ண அசிஸ்டன்ட் அங்கே பார்க்குறாங்க. பார்த்து, அண்ணே உங்கள் ஃபோட்டோ நீங்கள் அனுப்புங்க. ஆமாம் அண்ணே லுக்கு சூப்பராக இருக்குண்ணே, நம்ம படம் டேரக்டர் வந்து நீங்கள் பார்க்குறீங்களா? ஆ பார்க்கலாம். போய் பார்த்து அப்படி அந்த அதான் அந்த ராசி, தனுஷோட ராசி, அதுக்கு மாதிரி என்னோட ராசி, எல்லா ராசியும் சேர்ந்து தான் அப்படியே கொண்டு போகுது.
விக்ரம் சார் படத்துலையும் நடிச்சிட்டீங்க, இப்போ விக்ரம் சார் பையன் படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க நடிச்சிட்டீங்க.
ஆமாம் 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 அது ஒரு பெரிய விக்ரம் சார்ட்ட சொன்னேன், சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள் நல்லா பண்ணுங்க அப்படின்னு.
ஸோ பைசன் நீங்கள் நடித்த வரைக்கும் ஒரு எப்படி வந்திருக்கு உங்களுக்கு, என்ன ஒரு ஃபீல் தோணுது
இல்லை ஆக்சுவலாக வந்து ப்ரொடக்ஷன் தான் அது சொல்லணும். பட படத்தை போஸ்டர் தான் வெளியிட்டிருக்காங்க, அது அவ்வளோ சொல்ல பட் பைசன்
உங்களுக்கு? எவ்வளோ நம்பிக்கையாக இருக்குது அந்த படம் வந்தால் எனக்கு இன்னும் சப்போர்ட்டாக இருக்கும்?
அதான் மாமன்னன், வாழை, கர்ணன் அந்த வரிசையில் இதுவும் ஒரு பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
உங்களுக்கு பார்க்குறப்போ எனக்கு வந்து ஆர்கே சுரேஷ் அவரோட ஃபேஸ் மாதிரி கொஞ்சம் அவரோட சாயல் தெரியுது.
ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
யாரோ சொல்லியிருக்காங்களா?
நடிக்கும் போதும் பார்த்துட்டு டைலாக் டெலிவரி எல்லாமே லுக்கெலாம் பார்க்கும்போது, இப்போ இந்த பேண்ட் ஷர்ட்டில் இருக்கேன், வேஸ்ட் லுக்கில் குங்குமம் வச்சாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அப்படிதான் அப்படிதான் சொல்கிறாங்க.
ஏன்னா அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்னென்ன பிளான் பண்ணி, என்ன ஒரு அடுத்து இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து மோஸ்ட்லி இப்போ இங்கே வில்லனாக வர்றவங்க தான் ஹீரோவெல்லாம் மாறுறாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஐடியாலாம் இருக்கா? ஃப்யூச்சர் பிளான்லாம் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க?
இல்லை கிடைக்கிறத பண்ணணும், நல்லா பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
அது சின்ன ரோலோ பெரிய ரோலோ எனக்கு என்ன கொடுக்குறாங்க, அதான் நான் எந்த டேரக்டர் சாரை பார்த்தாலுமே, சார் என்னை பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும்ல, அது அஞ்சு நிமிஷமும் படத்தில் ஐம்பது நிமிஷமும் சார் நீங்கள் கொடுக்கறத நான் பண்ணுறேன், இவ்வளோதான் என்னுடைய.
சினிமாவில் சில ஆசைலாம் இருக்கும், சில நடிகர்களோட நடிக்கணும், சில டேரக்டரோட டேரக்ஷனில் நடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி யார் டேரக்ஷனில் நடிக்கணும் ரொம்ப ஆசை?
ஆமாம்
யார் படத்தில் ஹீரோவாக இருக்கிறவங்க படத்தில் முக்கியமாக நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், அது மாதிரி யார்?
இல்லை இப்போதைக்கு என்னென்னா, இப்போ நான் கடந்து வந்த நிறைய டேரக்டர்ஸை கடந்து வந்திருக்கேன், அவங்க கூடயும் நான் ரிப்பீட்டாக பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ஆ
அப்புறம் மாரி என்னோட அருண்குமாரோட குரு வந்து ராம் சார், இவங்க கூட பண்ண அவங்க கூடயும் பண்ணணும்.
ஆ ஓகே.
அப்புறம் செல்வரான் சார், எல்லா எல்லாருமே, தனுஷ் சார் கூட அவரை விட ஃபஸ்ட் படம் பண்ணியிருக்கேன்.
ம்
அவர் டைரக்ஷன் பண்ணி நம்ம ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும்.
ஆ
வெற்றிமாறன் சார், வெற்றிமாறன் சாரை மீட் பண்ணியிருக்கேன். வெற்றிமாறன் சார் சிதம்பரம்னா, ஏன்னா அவர் படத்துலேயே தனுஷ் சாருக்கு டைலாக் வச்சுருக்காங்க, ஏய் சிதம்பரம் படிப்பு மட்டும் விட்டுறக்கூடாது.
ம் ஆமாம்,
அதே மாதிரி இதில் சிதம்பரம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த பேருக்கு வந்து ஒரு ஒரு பவர் வந்துருச்சு.
ஒரு இது இருக்கு. ஆ
ஸோ அவர் சாரை மீட் பண்ணி பேசினேன். ராஜமோகன் சாரும் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்ககிட்டையும் பேசினேன். அப்படியே ஒரு அடுத்தடுத்த படங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், கிடச்சா பண்ணணும், எல்லாரு கூடயும் பண்ணணும், இவங்ககிட்ட தான் பண்ணணும் இல்லை. நான் தான் சொன்னேன், எனக்கு என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன விஷயம் தோணுது, அது எந்த மாதிரி இருந்தாலும் என்ன கேரக்டராக இருந்தாலும் எல்லாமே பண்ணணும். வில்லன்னா வில்லன் மட்டும் இல்லாமல் எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே அது பண்ணணும், அது நல்லா பண்ணணும், அவ்வளோ.
நான் ஹீரோவாக யாரோட படத்தில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைண்ணா? இந்த இவர் படத்தில் நான் இருக்கணும், இந்த ஆர்டிஸ்ட் படத்தில் ஆ கூட நடிக்கணும் அப்படின்னா
அந்த அந்த ஹீரோ இருக்க கூட நான் எனக்கு DHANUSH Sir கூட தான் எனக்கு DHANUSH Sir கூட பண்ணணும்னு ரொம்ப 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 ஆசை.
நடிகரும். DHANUSH Sir கூட ரொம்ப ஆ.
ஏன்னா அவர் அவர் ஒரு பெர்ஃபார்மரு, எவ்வளோ பெர்ஃபார்மர் தெரியும்.
ம்.
நான் கர்னலில் பார்த்துருக்கேன். ஒரு டைம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. புக் எடுத்து படிச்சுட்டே இருப்பாங்க. ஷார்ட் வருவாங்க, நடிப்பாங்க, போவாங்க. ஸோ அவங்களோட இது ஃபுல்லுமே அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ளே விஷுவல் விஷுவல் பண்ணிகிட்டே இருப்பார் அவர். நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம், அடுத்து என்ன செய்ய போகிறோம், அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாப்புல. அவர் கூட பண்ணணும்னு ஒரு ரொம்ப ஆசை.
ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுமா? இன்னைக்கு நான் ஒர்க் பண்ண ஆக்டர் ப்ளஸ் ஒர்க் பண்ண டேரக்டர் இவங்கள மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் பர்சனை நான் பார்த்ததே இல்லை. ஒரு பயங்கரமான ஒரு உழைப்பாளி அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
எல்லாருமே ஒரு படம் வந்து அதான் சொல்கிறேன், ஒரு ஒரு தாயை வந்து குழந்தை வந்து பத்து மாதம் சுமந்து எடுத்து பெக்கிற எவ்வளோ வலி, அது எல்லாத்துக்கும் ஒரே வலி தானே. அதே மாதிரி தான் எல்லா டேரக்டருக்குமே. ஸோ அதான் அது இவங்க இவங்கன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க பண்ணுறாங்க. அவங்கவுங்களுக்கு அந்த பசி வலி எல்லாத்தையும் கொடுக்கணும். கொடுத்த பிறகு தான் அந்த ஹாப்பி.
ஸோ veera dheera sooran நடிச்சிட்டீங்க.
ஆ
ஸோ இதுக்கு முன்னாடி விக்ரம் சார் நிறைய படம் பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
அவர் படங்களை ரொம்ப பிடிச்ச படங்கள் இதுக்கு முன்னாடி?
நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டான்ஸ் பண்ணியிருந்தேன். தில் படத்தில் வேண்டும் வேண்டும் நெஞ்சில் இருந்தது.
ஆமாம்,
அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறேன்.
அது விக்ரம் பாட்டு.
அதே விக்ரம் சார் பாட்டு.
ஆ,
ஸோ அதுலேருந்து ட்ராவல் ஆனது தான். நான் அவரை பார்த்தா போலீஸு, மிலிட்ரி, அவர் நிறையா அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ண நிறையா பண்ணியிருக்கேன். பட் கிடைக்கல. அது எதுக்கோ நம்ம அது ஒரே கேரக்டராக இருந்திருப்போம். இப்போ வந்து எல்லா கேரக்டரும் பண்ணுறோமே. ஸோ அந்த இது வந்து இப்போ கரெக்டாக வீரத்தில் திரும்பி ஒரு ஸ்பார்க் கிடச்சிருக்கு. ஸோ இதை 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 பிடிச்சி பண்ணணும் தான்.
ஃபேவரட்டான மூவி? ஆ, விக்ரம் சார் படங்கள் ஜெமினி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
விக்ரம் சாரோட ஜெமினி ஜெமினி செம்மையாக என்ஜாய் ஜாலியாக பண்ணியிருப்பாப்புல.
ஆ, விக்ரம் சார் இப்போது அவர் நடிப்பு பயங்கரமாக நடிப்பார்.
ஆ
அவர் பண்ண படங்களில் இந்த சீன் அவர் ரொம்ப பிடிக்கும், அவர் சூப்பராக பண்ணியிருந்தார் அப்படின்னு மிரண்டு போன சீன் அதாவது.
தங்கலான் தங்கலானில் அந்த ஃபைட்டு, அந்த ஒரு ஒரு லேடி ஆக்டர் கூட ஃபைட் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க தெரியுமா, அது அது பயங்கரமாக இருந்துச்சு.
ஆ ம்
அந்த அந்த ஒரு சீன் பயங்கரமாக இருந்துச்சு.
பயங்கரம். அவர் பயங்கர டெடிக்கேட்டடான நடிகர்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் வந்து கூட நடிச்சிருக்கீங்க, அவரோட டெடிகேஷன் எவ்வளோ, அவர் எப்படி செட்டில் எந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்ல முடியுமா?
அதான் அதான் சொல்கிறேனே, நாங்கள் நாலு பேரும் கட்டி போட்டு இப்படி இருக்கோம். சொட்டு போடணும், சிங்கிள் ஷாட் போகுது, யாருமே ஸ்பாட்டில் நிற்கக்கூடாது. டேரக்டரு, கேமராமேனு, இந்த ரெண்டு மூணு பேர் தான் இருக்கணும். அப்போ வந்து சொட்டு போடணும். சொட்டு கே மேக்கப் எல்லாம் வரணும். ஒரு ஒரு ரூம் தள்ளி இருக்காங்க, வரணும் முடியாது. அப்போ விக்ரம் சார் தான் எங்களுக்கு சொட்டு போட்டு விட்டார். போட்டு விட்டு அவர் அவர் ஆக்ஷன் அவர் அவர் ஆக்டிங் வந்து எவ்வளோ நுனிப்பாக இருக்கணுமோ அதே மாதிரி கூட உள்ளவங்களும் கரெக்டாக பண்ணணுங்கிறதுல அவரும் தெளிவாக இருப்பார்.
ஓ
இதை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கம்மா, சூப்பராக இருக்குமா. ஸோ இதான் இதான் அவருடைய.
ஓகே, நான் all the best.
Thank you.
Veera Dheeran பெரிய சக்ஸஸ் ஆகிடுச்சு. அடுத்து இன்னும் இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் ஒரு ஆர்டிஸ்ட்டாக வரணும்னு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
உங்களுக்கும் நன்றி. எங்களை மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஆர்டிஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து எங்களை மாதிரி இவ்வளோ பேட்டி எடுக்கும்போது எங்களுக்கு என்ன என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்ல, அவங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் இந்த ஒரு விஷயம்.
தேங்க்யூண்ணா.
அதுக்காக thank you thank you.